வாங்க, இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்தில் இயற்கையாக விளைந்த காய்கறி அறுவடை பண்ண போகிறோம். கத்திரிக்காய் கட் பண்ணிக்கலாம். இந்த அடியில் விழுந்திருக்கு. இந்த இருங்க, இந்த பச்சை கத்திரிக்காவை கட் பண்ணிக்கலாம். பாருங்க, நம்ம செடிங்களுக்கு கொடுக்குற உரம் இது பார்த்திங்கன்னா அரிசி கழுவுன தண்ணிங்க, அதை வச்சு கொடுப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வெங்காயத்தோலுங்க, அதை ஊற வச்சு 2 நாள் கொடுப்பேன். இங்கே பார்த்தீங்கன்னா கத்தாழையும் நாட்டு சர்க்கரையும் அதை கட் பண்ணி போட்டு ஒரு 2 நாள் ஊற வச்சு இதுவும் கொடுப்பேங்க. இந்த மாதிரிலாம் நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே நான் யூஸ் பண்ணுவேங்க. சிகப்பு வெண்டை கட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கீழே விழுந்திருக்கு. இங்கே பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, பாவக்காய்லாம் எடுத்துக்கலாம். இது பால், இங்கே இருக்கிற பாவக்காய். பாவக்காய்லாம் ரொம்ப நல்லது. இதெல்லாம் கொஞ்சம் பாலினேஷன் ஆகாத இருக்குது, அதனால் பழுத்து போயிடுச்சுங்க. இங்கே பாருங்க, எல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, பாவக்காய் வந்துக்கிட்டு இருக்கு, கொடி போகுது. எல்லாம் அடுத்தடுத்து வருது. மாதிரி இலை இருந்தால் உடனே எடுத்துடணுங்க. இது வந்து எல்லா இடத்துலையும் பாலாயிருச்சுன்னா ரொம்ப ப்ராப்ளம் வந்துடும். அதனால இந்த மாதிரி இலையை எடுத்து தூக்கி போட்டுடணும். பாருங்க, மயில் கீரை எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு. எல்லாம் கொஞ்சம் பழுத்துருச்சு பாவக்காய்.
எல்லாம் நாற்று விட்ருக்கேன். இது கட்டிங் குரூப்பில் கிடச்சிதுங்க. கீரையும் வருது. பார்த்தீங்கன்னா கல்யாணி முருங்கை வருது. பாவக்காய் எடுத்துக்கலாம். கோவக்காய் வருது. இதெல்லாம் காராமணி பூத்துக்கிட்டு வருது. வரையும் வருது. பாருங்க, இதெல்லாம் நாற்று விட்டது பாருங்க. புடலங்காய் இங்கே நாற்று விட்டது. என்னுடைய மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் தவிர அதை போட்டு தான் இதை நாற்றே நான் விட்டுருக்கேங்க. இதெல்லாம் பாருங்க, மயில் கீரை எவ்வளோ அழகாக வந்து கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சி. இங்கே பாருங்கள், இப்போ ஆடிப்பட்டத்துக்காக நான் இப்படி கொடியை கட்டியிருக்கேன் பாருங்கள். சேலையை கிழிச்சி இந்த மாதிரி இப்போ புதுசாக கட்டி வச்சுருக்கேன் ஆடிப்பட்டத்துக்காக. எனக்கு தேவையான கருவேப்பிலை எடுத்துக்கலாம். கருவேப்பிலெல்லாம் நல்லா வளர்ந்துருச்சுங்க. பட்டையை பொடி பண்ணி தூள் பண்ணி போட்டோன்னா நமக்கு நல்லா வளருங்க. எப்படி இருந்தது பாருங்கள், நல்லா வளர்ந்துருச்சு. நல்லா வெயில் தேவைங்க. வெயிலான இடத்துல கருவேப்பிலை வைக்கணுங்க. தூதுவளையை கட் பண்ணிக்கலாம். எனக்கு தேவையானதை எடுத்துக்கிறேன். ரசம் வச்சாலும் பொடி பண்ணாலும் ரொம்ப நல்லதுங்க. கால்லேருந்து உள்ளங்கால் வரைக்கும் இது ரொம்ப நல்லது. அது தவிர தைராய்டு இது பார்த்து எடுக்கணுங்க. முள் இருக்கும். அதனால் இதை தூதுவளை வளர்க்குறது பெருசு இல்லை. ஆனால் முள் குத்திரும். ரொம்ப ஜாக்கிரதையாக எடுக்கணுங்க. அதுதாங்க முக்கியம். பாருங்கள் எவ்வளோ பெருசு கொண்டாந்துருக்கேன். இங்கேயும் இருக்குது பாருங்கள் தூதுவளை. இதையும் கட் பண்ணிக்கலாம். ரசம்லாம் வச்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த தூதுவளை. உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. அதனால் இதெல்லாம் வளர்க்க வேண்டியதுங்க. இதை பாருங்கள் எவ்வளோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். முள் இருக்கிறதுனால நான் கீழே போட்டிருக்கேன். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன கிடச்சிருக்குன்றதை பார்க்கலாம். இந்த வெயில் ஆடிப்பட்டத்துக்கு முன்னால் எனக்கு கிடைச்ச காய்கறிகள் பாருங்கள். பச்சை கத்திரிக்காய் கிடச்சிருக்கு, முட்டை கத்திரிக்காய், சிகப்பு வெண்டை, அது தவிர பாவக்காய் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கருவேப்பிலை எனக்கு தேவையானது தூதுவளை எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
சிகப்பு கொடி பசலைங்க. இவ்வளவும் கிடச்சிருக்குங்க. இது பார்த்திங்கன்னா இன்றைக்கி எங்கள் வீட்டில் தூதுவளை ரசம், கத்திரிக்காய் வெண்டைக்காய் போட்டு புளிக்குழம்பு, கீரை பொரியலுங்க. இதுக்கு மேலே நமக்கு என்ன வேணும்? எவ்வளோ காசு கொடுத்தாலும் கிடையாது. நம்ம தோட்டத்து காய் இப்படி உட்காந்து நம்ம பறித்து சாப்பிட்றப்போ அதோடைய மகத்துவமே வேறங்க. ஸோ நீங்களும் இந்த மாதிரி வளர்த்து சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கலாங்க. இந்த சிகப்பு கொடி பசலை கீரைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்ணுக்கு குளிர்ச்சி தருங்க, எலும்புகளை ஆரோக்கியமாக வச்சுருக்கோம். இப்போல்லாம் நிறைய பேருக்கு தூக்கம் இல்லைங்க. இந்த இலையை அரைச்சி தலையில் தடவுனோன்னா தலைவலி இருக்கிறவங்களுக்கு சரியாகவும் தூக்கம் வருங்க. கண்ணுக்கு குளிர்ச்சி, எலும்புங்களை பாதுகாக்குது, மலச்சிக்கலை தடுக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய நன்மை இருக்குங்க இந்த சிகப்பு கொடி பசலை கீரையில். எனக்கு தேவையான கருவேப்பிலை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நம்ம தூதுவளைங்க, அது பார்த்திங்கன்னா தலையிலேருந்து கால் வரைக்கும் ரொம்ப நல்லதுங்க. அது தவிர தைராய்டு பிரச்சனைக்கு ரொம்ப தீர்வு. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து உடலுக்கு நம்ம எது ஆரோக்கியமாக இருக்கிறோமோ அதை வளர்த்து சாப்பிட்டு இருக்கலாங்க. இந்த வெயில் காலத்தில் ஆடிப்பட்டத்துக்கு முன்னால் எனக்கு கிடைச்ச காய்கறிங்க. Thank you.